நான் உங்கள் Guinness Ravi. இன்று விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே என்று கவி பாடி ஓயாமல் உழைத்த செந்தமிழ் தலைவன் ஐயா கலைஞர் ஐயா உறங்குகின்ற கடற்கரையில் தவமாய் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என்று பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது இடது கண்களிலும் வலது கண்களிலும் ஆனந்த கண்ணீராய் இரண்டு சொட்டு விட்ட தாய் துர்கா அம்மா அவர்களுக்கும் மாண்புமிகு தங்க திருமேனி கொண்ட தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா திருவடிகளை வணங்குகின்றேன். நமது பாரம்பரியமான வீட்டு வைத்திய குறிப்புகளை நாம் இதுகாரம் சொல்லி வருகின்றோம். தங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அடைந்ததுக்கு எங்களுடைய சந்தோஷங்களை தங்களின் திருவடிகளிலே வைக்கின்றோம். மேலும் நமது தமிழ்நாட்டில் தங்களிடம் கேட்பதற்கு எங்களுக்கு என்ன தயக்கம்? கேட்டதை கொடுக்கின்ற தாங்கள் நமது தமிழக மக்கள் அனைவரும் நோயில்லாமல் வாழ வேண்டும், நீண்ட ஆயுளோடும் நிறைந்த நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று தங்களின் எண்ணத்திற்கு உருவகம் கொடுக்க கல்லீரல் பலமாக இருக்க வேண்டும். தங்களுக்கு தெரியும். அந்த கல்லீரல் பலமாக இருப்பதற்கு பாரம்பரியமான நமது முன்னோர்கள் பயன்படுத்தின காமாலை வைத்தியர்களெல்லாம் கொடுப்பாங்க. கல்லீரல் வந்து பலமாச்சுன்னா எந்த நோய் வராமல் தடுக்கும். அப்போ கல்லீரல் லிவர் நல்லா இருக்குது அப்படின்னால் 18 விதமான நோய்கள் வராது. ஆகவே தங்களுடைய இந்த பொற்கால ஆட்சியில் தமிழக மக்கள் அனைவருக்கும் பொங்கலுக்கு நீங்கள் வேஷ்டி சேலை, பணமுடிப்பு, சக்கரை பொங்கலுக்கு தேவையான அத்தனை பணம் கொடுக்குறீங்க, பொருள் கொடுக்குறீங்க, மிகுந்த சந்தோஷம். படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு மாதம் உதவித்தொகை கொடுக்கின்றீர்கள், காலை சிற்றுண்டி கொடுக்கின்றீர்கள், மதிய உணவு கொடுக்கின்றீர்கள். ஆகவே பள்ளி குழந்தைகள் மேம்பாட்டுக்கு தாங்கள் மிகப்பெரிய அறப்பணி செய்து வருகிறீர்கள். உங்கள் திருவடிகளிலே என்றும் நான் வணங்குகின்றேன். அதே நேரத்தில் என்னுடைய மிக தாழ்மையான வேண்டுகோள், தமிழக மக்கள் அனைவரும் மிக ஆரோக்கியமாக இருக்க கல்லீரல் பலமாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் கரிசலாங்கண்ணி சாப்பிட சொல்லுவோம், கோவத்தலை சாப்பிட சொல்லுவோம். அதே மூலிகை மருந்து தயாரிக்கின்றவர்கள் கரிசாலை கற்ப மாத்திரை என்று தயாரிக்கின்றார்கள். இது கல்லீரலை பலப்படுத்தும், எந்த நோயும் வராமல் தடுக்கும். சுகரோ ப்ரெஷரோ மலச்சிக்கலோ முறையில்லாத மாதவிலக்கோ அத்தனையும் தடுக்கக்கூடிய, எந்த நோய்களும் வராமல் தடுக்கக்கூடிய அற்புதமான கல்லீரல், ஃபேட்டி லிவரு, கல்லீரலை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான நோய்களையும் தடுக்கக்கூடிய சக்தி இந்த கரிசாலை கற்ப மாத்திரைக்கு இருக்கிறது. நான் கூறுவது தங்கள் பொற்பாதங்களில் நான் வேண்டுவது, ரேஷன் கடைகளின் மூலம் மாதம் ஒவ்வொரு குடும்பத்திற்கு ஒரு டப்பா அந்த கரிசாலை கற்ப மாத்திரை கொடுத்தால் அந்த டப்பாவில் 100 மாத்திரை இருக்கும். கரிசலாங்கண்ணி தான் கீரை தான் மாத்திரையாக வருது. தினசரி அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டாங்க கூட எந்த நோய் இல்லாமல் அவங்க சிறப்பாக வாழ்கிறக்கு உதவிகரமாக இருக்கும். இது நீங்கள் ரேஷன் கடை மூலம் குறைந்த விலையில் கொடுக்கலாம். இல்லாட்டி அனைவரும் வாங்கணும், இல்லை இலவசமாக கொடுக்கலாம். அது தங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்தது. ஆனால் நீங்கள் அதே நேரத்தில் சளி, இரும்பல், நுரையீரல் பற்றிய பிரச்சனை தான் இருக்கும். ரொம்ப பேர் வாக்கிங் போகிறோம், நல்ல சுத்தமான காற்று சுவாசிக்கணும், பொல்யூஷனாக இருக்குது அப்படின்ட்டு மாஸ்க்கு போட்டுட்டு போகிறோம். எத்தனையோ புழுதிகளுக்கு நடுவே போனாலும் அந்த நுரையீரலை வந்து நாம் பலப்படுத்தணும். அப்போ நுரையீரலை பலப்படுத்தினா தோல் சம்மந்தப்பட்ட நோய் வராது, காது சம்மந்தப்பட்ட நோய் வராது, இழப்பு வராது, ஆஸ்துமா வராது, டிபி வராது. இத்தனையும் நுரையீரலை பலப்படுத்தணும். தங்களுக்கு தெரியும், ஒரு நுரையீரலை வந்து விரிவாக்கம் பண்ணணும்னா ஒரு டென்னிஸ் கோர்ட்டோடைய அகலம் வரும் என்பது மருத்துவ ரீதியான உண்மை. அதற்கு அந்த சளி இருமல் குழந்தை முதல் பெரியவங்க வரை இந்த சளியிலிருந்து காப்பாற்ற அதே நாட்டு மருந்து கடைகளில் மருத்துவ நாட்டு சித்த மூலிகை மருந்து தயாரிப்பாளர்கள் மூலம் சுவாச குடோரி என்று மாத்திரை, விலை குறைவான மாத்திரை விற்கிறீங்களே 70 ரூபாய் 80 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. ஒரு டப்பாவில் 100 இருக்கும், அது மிளகளவு தான் இருக்கும். அதே அந்த சுவாச குடோரியும் ஒவ்வொரு ரேஷன் கடை மூலம் ஒவ்வொரு குடும்பதாரர்களுக்கு மாதம் ஒரு டப்பா இலவசமாகவோ இல்லை சலுகை விலையிலே கூட விற்றாலும் அவர்கள் வாங்கி பயன்படுத்துவார்கள். நோய் நொடி இல்லாமல் வாழ்வார்கள். நமது பாரம்பரியமான மூலிகை வைத்தியத்தை தாங்கள் ஊக்கப்படுத்தியதாகவும் இருக்கும். ஆகவே தங்களிடம் உரிமையோடு கேட்பதற்கு நாங்கள் விரும்புகின்றோம். உங்களிடம் கேட்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஏனெனில் நீங்கள் எதையும் கேட்பதை கொடுக்கின்ற மனநிலையில் நீங்கள் இருக்கின்றீர்கள். தமிழக மக்கள் சந்தோஷமாக நீண்ட ஆயுளோடு நிறைந்த நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்று உங்களுடைய உள்ளம் கூறுகிறது. இந்த உள்ளத்திற்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், அனைவருக்கும் ரேஷன் கடை மூலம் கல்லீரல் நோய் நொடியிலிருந்து காப்பாற்ற கரிசாலை கற்ப மாத்திரையும் சலுகை விலையிலோ இல்லை எல்லாரும் கிடைக்கணுங்கிறதுல நமது மூலிகை வைத்தியத்தில் மூலிகை மருந்துகள் கரிசாலை கற்ப மாத்திரை ஒவ்வொரு குடும்பத்தார்களுக்கும் மாதம் ஒன்று கிடைக்க இல்லை சலுகை விலையில் ரேஷன் கடையில் விற்க வேண்டும். அதே நேரத்தில் சளி, இரும்பல், மூச்சு திணறல், ஆஸ்துமா இது முக்கியமான இந்த மாதிரி நோய்களிலிருந்து காப்பாற்ற சுவாச குடோரி என்ற மாத்திரையும் ரேஷன் கடை மூலம் தமிழக அரசு விற்க இல்லை இலவசமாக கொடுக்க இல்லை சலுகை விலையில் கொடுக்க தாங்கள் ஆவண செய்ய வேண்டும் என்று மீண்டும் உங்களிடம் அன்புடனும் உரிமையுடனும் தங்கள் பொற்பாதம் வணைந்து கேட்டுக்கொள்கிறேன். தமிழக முதல்வரே அவர்களே, தமிழே தங்க தமிழே தமிழன தலைவனே ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களின் திருவடிகளில் வணங்கி என்னுடைய அன்பான கோரிக்கைகளை தாங்கள் தயவு கூர்ந்து கருணையோடு பரிசீலனை செய்து நல்ல முடிவாக மகிழ்ச்சியான செய்திகள் விரைவில் நீங்கள் கூறுவீர்கள் என்று நம்பிக்கையுடன் காத்திருக்கும் உங்கள் Guinness Ravi.